இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை. நாம் தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, நம் ஆரோக்கிய தாய் நமக்காக பரிந்து பேச நம்மோடு உடன் இருக்கின்ற போது நமக்கென்ன கவலை, இந்த தாய் அத்தனையும் பார்த்துக் கொள்வார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்று சனிக்கிழமை எங்கெல்லாம் ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கெல்லாம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்: இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு ஜெபமாலையும் தொடர்ந்து திவ்யநற்கருணை ஆசீர்வாதமும் நற்செய்தி கூட்டமும் தோத்திர பலியும் நடைபெறும். தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியானது உங்களுடைய ஒவ்வொருடைய கருத்துக்காகவும் ஒப்புக் கொடுக்கப்படும். தொடர்ந்து சாட்சியங்கள் கேட்பதும் குணமளிக்கும் வழிபாடும், அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இல்லம் செல்ல உங்களை அன்போடு வேண்டுகிறோம். மீண்டும் இந்த ஆலயத்திற்கு வருகின்ற போது சாட்சியாக நீங்கள் அத்தனை பேரும் கண்டிப்பாக வருவீர்கள் என்ற உணர்வோடு ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வருகை தர உங்களை அன்போடு வேண்டுகிறோம். ஆலயத்திற்கு வருகின்ற போது காலணிகளை கழட்டும் போதே நம்முடைய கவலையும் கழட்டி வைத்துவிட்டு ஆலயத்திற்குள் மன நிறைவோடு சந்தோஷத்தோடு கவலையற்றவர்களாக வேதனையற்றவர்களாக முகமலர்ச்சியோடு ஆலயத்திற்குள் வருகை தர உங்களை அன்போடு வேண்டுகிறோம். ஆனைமலைக்கு போனேன், இன்னைக்கு நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும். அவை அத்தனையும் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில நம்முடைய கருத்துக்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்கள், தொழில், பிள்ளைகளுடைய படிப்பு, எதிர்காலம், வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிநாட்டில் இருப்பவருக்கு நல்ல உடல்நலம், அறுவை சிகிச்சையிலிருந்தும் சின்ன சின்ன காரியங்களிலிருந்தும் வியாதியிலிருந்தும் ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கின்றார் இந்த தாயினுடைய பரிந்துரையோடு என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, குழந்தை வரம் தேடி வந்திருக்கக்கூடிய அல்லது திருமண தடைகள் நீங்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், அல்லது தொழில் முன்னேற்றம் அடைய வேண்டும், கொடுக்கல் வாங்கலிருந்து விடுதலை பெற வேண்டும், அல்லது விவாகரத்து கேஸிலிருந்து விடுதலை பெற வேண்டும், நல்ல கணவன் நல்ல மனைவி அமைய வேண்டும் என்று பற்பல கோரிக்கையோடு விண்ணப்பத்தோடு ஜெபத்தோடு வந்திருக்கக்கூடிய அத்தனை நம்மளுடைய சொந்த கருத்துக்களுக்காக இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளிலும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தாருக்காகவும் பிள்ளைகள் பேர குழந்தைகள் நலனுக்காகவும் அவருடைய படிப்பிற்காகவும் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் இந்த நாளுடைய திருப்பலியில ஒப்பு கொடுக்கின்றேன், ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்க எல்லாரும் ஆசீர்வாதமாக இருக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். பிரியமான சகோதர சோலே, இன்றைய நாளுடைய நற்செய்தி பகுதிக்கு வருவோம். இன்றைய நாளுடைய நற்செய்தி பகுதியில் ஆண்டவர் இது நேர்மையாளர்களை அல்ல, நேர்மையற்றவர்களை அழைக்க வந்தார். அவர் பாவிகளை அழைக்க வந்தார் என்பதை இந்த நாளுடைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் மத்தேயுவை அழைக்கின்றார். மத்தேயு அத்தனையும் விட்டுவிட்டு ஆண்டவரை பின்பற்றக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஒரு குடும்பத்தில் மனைவி கணவனிடம் சொன்னாராம், எங்க தம்பி கல்யாணமே முடிக்க மாட்டேங்கிறாங்க, கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்டேங்கிறான், எப்ப பார்த்தாலும் நான் சன்னியாசம் போறேன், சன்னியாசம் போறேன், சன்னியாசம் போறேன்னு சொல்றான். கணவர் கூறினாராம், அவன் சன்னியாசமே போக மாட்டான், சன்னியாசத்தை பத்தி பேசக்கூடிய எந்த நபரும் சன்னியாசியாக மாறியதில்லை, ஆகையால் அவன் திருமணம் முடித்துக் கொள்வான், நீ ஒன்றும் கவலைப்படாத என்று கூறிவிட்டு தான் வைத்திருந்த ஒரு வேஷ்டியை கிழிச்சு துண்டா கட்டிக்கிட்டு, இன்றிலிருந்து நீ என் மனைவி கூட என்னுடைய சகோதரியாக நான் ஏற்றுக்கொண்டு நான் சன்னியாசம் போகிறேன் என்று துண்டை கட்டிட்டு நடந்து போய்விட்டாரா. பிரியமான சகோதர சொல்லே, பேசக்கூடிய நபர்கள் செய்வதில்லை, செய்பவர்கள் அதிகமாக பேசுவதில்லை. இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவர் அழைக்கின்றார். அந்த தகுதியற்ற நபரை தகுதியுள்ளவராக மாற்றுகிறார். சதுசேயரும் பரிசேயரும் தாங்கள் தான் நீதிமான்கள், தாங்கள் தான் உண்மையானவர்கள், தாங்கள் தான் பக்தி நிறைந்தவர்கள், தாங்கள் தான் அறிவாளிகள், தாங்கள் தான் கடவுளுக்கு பிரியமானவர் நபர்கள் என்று வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் ஆண்டவர் பாவிகளையும் வரி தண்டுவோரையும் ஓரங்கட்டப்பட்ட ஒடுக்கப்பட்ட அந்த நபர்களை அவர் தேர்வு செய்து அவர் தம் சீடர்களாக மாற்றுகிறார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லே, இன்றைய நாளுடைய அழைப்பை பெற்றிருக்கக்கூடிய நாம் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் நற்கருணை வடிவத்துல ஆண்டவர் நம்மை தகுதியுள்ளவராக மாற்றுகிறார். அந்த தகுதியுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்றால் அந்த அழைப்பை ஏற்று கடன் திருப்பலியில அல்லது வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் அந்த நற்கருணை ஆண்டவரோடு நல்ல உறவோடு நாம் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாளிலே அழைப்பு பெற்றிருக்கிறோம். ஆண்டவர் அழைக்கின்றார். பிரியமான சகோதர சொல்லே, அப்படிப்பட்ட அழைப்பை பெற்றவர்களாக வாழ இந்த நாளில் இதோ இனியவர்களாக நாம் நல்லவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, இன்று சனிக்கிழமை ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயே, உம்மிடத்தில் எங்கள் குடும்பத்தை, எங்கள் தொழிலை, பிள்ளையுடைய படிப்பை, எதிர்காலத்தை, நோய் நொடிய கஷ்டத்தை, மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நபர்களை அல்லது எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களை உடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அம்மா தாயே, நீர் பரிந்து பேசி இந்த கஷ்டமும் நஷ்டமும் பிரச்சனையும் துன்பமும் துயரமும் மன அழுத்தமும் போராட்டமும் சவால்களும் பயமும் நடுக்கமும் கடன் சுமையும் வியாதி அத்தனை இருந்தும் நீர் எங்களுக்கு விடுதலை கொடுத்து இன்னும் நிறைவுள்ளவர்களாக மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் நேர்மையானவர்களுக்கல்ல நேர்மையற்றவர்களுக்காகவே நீர் வந்தீர் என்று சொல்கிறப்பா. அப்பா, நாங்களும் எங்களோட வாழ்க்கையில சின்ன சின்ன தவறுகள் செஞ்சிருக்கிறோம். நன்னயம் இல்லை, பொறுமை இல்லை, சகிப்புத்தன்மை இல்லை, கற்பு இல்லை, அல்லது பலதரப்பட்ட நிலையில நாங்கள் பாவ வாழ்க்கையில சுயநலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அத்தனை இருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுத்து இதுவும் மத்தேயுவை போல நாங்களும் உம்மை முழு மனதோடு பின்பற்றக்கூடிய, உமக்காக சான்று பகரக்கூடிய, எந்த நிலையிலும் உம்மை விட்டு பிரியாத நபர்களாக, உம்மை மறுதலிக்காத நபர்களாக என்று வாழ கிருபை தரும்படி இந்த சனிக்கிழமை அப்பா எசப்பா, இதோ எங்களுடைய தாய், உம்முடைய தாய் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். நீ அதையெல்லாம் கேட்டு அந்த காண ஒரு திருமணத்துல அற்புதத்தை செய்தீரே, அதே போல எங்க வாழ்க்கையில அற்புதமும் அதிசயமும் காண செய்யும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.